உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் பிளஸ் சூரியன் இணையக்கூடிய 9ஆம் வீட்டில் கடகத்தில் உங்களது லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதியும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இணைஞ்சி அஷ்டமஸ்தானாதிபதியினுடைய தொடர்பு கொண்டு அந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் இணைந்து இந்த யோகம் Bhudhan aditya yogam உருவாகி உங்களுடைய 3ஆம் வீடு வெற்றிக்குரிய இடத்துல பார்க்கக்கூடிய இந்த பார்வையால் நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது. உண்மையாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, உழைப்பாளிகளாக இருப்பீங்க. எதையும் வெளியில் சொல்லிட்டு செய்யறதை விட செஞ்சுட்டு அந்த ரிசல்ட்டை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. கடின உழைப்பாளிகள் மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் தான் வளர்ந்து மற்றவங்களையும் கை கொடுத்து மேலே தூக்கி விடணுன்ற ஒரு நம்பிக்கை கூடையவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காக, தனக்கு முன்னாடி பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து பாச பந்தத்துக்கு கட்டுப்பட்டு அன்புக்கு அடிபணிஞ்சு வாழக்கூடியவங்க நீங்கள். இப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல்கள் கடந்த 6-7 வருஷமாக சந்திச்சிட்டீங்க. இதனால் இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பாதிக்கப்பட்டதே உங்களுடைய தொழில் ரீதியில் நிறைய சரிவுகளை சந்திச்சிங்க. கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. பார்ட்னர்ஷிப் மட்டும் அல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் சார்ந்த ரீதியிலையும் நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி கொடுக்கல் வாங்கல் எடுக்கிறது கொடுக்கறது இந்த இடம் எதுவுமே உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கல. இதனால் உங்கள் பணம் வெளியில் நின்று வெளியில் வாங்கி அதுக்காக கொடுத்துட்டு அதற்கு நீங்கள் பதில் சொல்லிக்கிட்டு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி அடுத்தது என்ன செய்கிறது, எதை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கிறது, எதை நம்புறதுனே தெரியல. பட்ட பாதிப்புகளும் மன உளைச்சலும் எதில் இறங்கினாலும் உங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசியில் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கல.
உங்களோட இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த மன உளைச்சலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கணும், ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினச்ச உங்களுக்கு இப்போது ஒரு புறம் உங்களுக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா இந்த Bhudhan aditya yogam ரொம்ப நாளாக உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்த சில விஷயங்களுக்கு வழிவகுக்க போகுது. பெரிய லெவலில் திருப்பங்களை உண்டாக போகுது. அந்த திருப்பங்கள் ரீதியில் நல்ல ஒரு வளர்ச்சி பாதைகளை அடி எடுத்து வைக்க போகிறீங்க. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை உண்டாக்க போகிறீங்க. என்னை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய இந்த கிரக அமைவு வந்து உங்களுடைய தொழில் இத்தனை நாளாக தடப்பட்ட அந்த தொழில் ரீதியில் சடன் பிக்கப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சில விஷயங்கள், சில திருப்பங்கள் கிடைக்கும். எப்படின்னா சில நட்புகள் ரீதியிலையோ பார்ட்னர்ஷிப் ரீதியிலையோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அழகான ஒரு டேர்னிங்கை உங்களுக்கு கொடுத்து அதில் இன்னும் அடுத்தடுத்து நல்ல உயர்வை நோக்கி போகக்கூடிய வழிகள் பிறக்கும். ஏற்கனவே நிறைய கடன் சுமைகளை கடந்து நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், பட் இந்த கடனை கட்டுறதுக்கும் வட்டியை கட்டுறதுக்குமே கரெக்டாக இருக்குது. இதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியல. நாளுக்கு நாள் தேவைகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு 50,000 ரூபா தேவைப்படுதுன்னா மறுபடியும் அடுத்த மாதம் பார்த்தா 60,000 ரூபா தேவைப்படுது, அதுக்கப்புறம் பார்த்தா 70, இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு தான் போயிட்டுருக்கே தவிர எதுலேயுமே வந்து என்னுடைய பிரச்சனைகளை குறைச்சி நான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வழியே இங்கே இல்லாத நிலை கண்ணுக்கு தெரியுதேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அதை உங்களை அடுத்துக்கடுத்து கொண்டு போயிடும். 100% பிரச்சனையை சரி செய்து சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு இன்னும் அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி அடி எடுத்து வைக்க போகிறீங்க. வேலையில் இருந்தவங்களுக்கு மன உளைச்சலே மிச்சம்ன்ற மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மேலே இருக்கக்கூடிய விரோதத்தினால இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை கெடுத்து அந்த இடத்த விட்டு நீங்களே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகக்கூடிய அளவுக்கு சில சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கும். பட் அதையும் தாண்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணி இன்னைக்கு உங்களுடைய அந்த இடத்துல உங்களுக்குன்ட்டு ஒரு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா ஊதிய சம்பள உயர்வும் ப்ளஸ் ப்ரமோஷன் சார்ந்த வழியை உண்டாகணும், அதை அடையணுன்ற லட்சியத்தோடு நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி இப்போ அது உங்களுக்கு கை கொடுக்குற ஒரு நேரமாக அமையப்போகுது. அதுலேயும் சிலர் அந்த இடத்த விட்டு வெளியில் வந்திருப்பீங்க. அதற்கப்புறம் வெவ்வேறு முயற்சிகள் எடுத்து எதுவுமே கை கொடுக்கலையே, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையேன்ற குழப்பம். கண்டிப்பாக சொல்கிறேன், அருமையான வேலை அமையப்போகுது. அதிலிருந்து நல்ல வளர்ச்சி பாதைக்கு போக போகிறீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் டெம்பரவரி ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் ஒரு நல்ல மேன்மைகளும், அரசு உத்தியோக சார்ந்த நான் சில எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன், அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமா அப்படின்னு நான் முயற்சி எடுத்தேன். ஆனால் அரை மார்க் ஒரு மார்க்கில் எல்லாம் மிஸ் ஆகிடுச்சு. மீண்டும் எனக்கு அந்த வாய்ப்பு வழி பிறக்குமா நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் இதற்கு முன்னாடி எடுத்த ரிஸ்க், அந்த அதற்குரிய ஒரு பலன் உங்களை வந்து அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பாக வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினச்சி எதிர்பார்த்தவங்களுக்கு 100% வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் மட்டும் இல்லாமல் சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு வெளிநாட்டில் தான் நான் இருக்கிறேங்க, பட் சில பிரச்சனைகளால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், எதிர்பாராத சில திருப்பங்கள் என்னுடைய ஒட்டுமொத்த லைஃப்பையும் புரட்டி போட்டுருமோன்ற பயம் எனக்குள்ளே வந்துருச்சுன்னு நினச்ச உங்களுக்கு அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்க போகிறீங்க. பெரிய லெவலில் இது 100% உங்களுக்கு நடக்கும். மேற்கொண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா ஒரே வீட்டில் கணவன் மனைவி இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாத நிலைமைக்கு ஆளாகி குடும்பத்தில் ஏதோ எங்கேயோ ஏதோ ஒரு மன உளைச்சலை கடந்து போயிட்டு இருக்கிறோமே நினச்சவங்களுக்கு மீண்டும் இயல்பு நிலை வந்துடும். உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ண போகிறீங்க. பிள்ளைகள் கல்வி ரீதியில் இருந்த தடைகள் நீங்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியினுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் டைரக்டாக விழுது. குரு பகவான் டைரக்டாக 180 டிகிரியில் இந்த இடத்துல பார்க்குறார். இப்போ மூன்றாம் வீட்டையும் டைரெக்டாக நான் சொன்ன இந்த யோக கிரகங்கள் பார்க்குது. அப்போ நீங்கள் எதில் இறங்கினாலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. புது முயற்சிகள் கை கொடுக்கும். அதுவும் இந்த அமைவுகள் இந்த 30 நாள் தான் இந்த Bhudhan aditya yogam கரெக்டாக ஜூலை மாதம் 30ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே சரியாக 30 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 17லிருந்து ஆகஸ்ட் 17 வரைக்கும் சரியாக 30 நாட்கள் இந்த யோகம் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், ரொம்ப நாளாக இழுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. ஆலயங்களுக்கு, தெய்வ ஆலயங்களுக்கு போவீங்க, ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அந்த நேரத்தில் நிறைய கோயில் குளங்களுக்கு போய் சில தரிசனங்களால் இன்னுமே தெய்வ பலத்தை அடைவீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல, எவ்வளவோ மருத்துவ ரீதியிலையும் சரி தெய்வ முயற்சிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பட் எதுவுமே எனக்கு கை கொடுக்கலன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்போது அதற்குரிய ஒரு மேன்மை இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, மூன்றாம் இடம்ன்றது ஒரு வீரியம் ப்ளஸ் தைரியத்திற்குரிய ஒரு இடம், வெற்றிக்குரிய இடம். அப்போது அது உங்களுடைய வெற்றி மட்டும் கிடையாது, இந்த 3க்கு டைரக்டாக 180 டிகிரியில் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல தான் உங்களுக்கு இந்த லாபஸ்தானாதிபதியும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் சூரியன் அந்த இடத்துல இணையறாங்க.
இப்போது இந்த இடத்துல இந்த இணைவும் ப்ளஸ் குரு பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுறதுனால புத்திர பாக்கியம் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரம், குடும்ப விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள், ரொம்ப நாளாக திருமண தடை, என்னென்னவோ பண்ணுறோம், இதென்ன கோயிலுக்கு போகணுமோ போகிறோம், எல்லாம் என்ன சொன்னாங்களோ எல்லாமே நாம் வந்து அதற்குண்டான முறையான விஷயங்கள் செய்தும் கூட இன்றைக்கி வரைக்கும் எதுக்கும் ஒரு விடிவு காலம் இல்லையே நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரம் கை கொடுக்க போகுது. நினச்ச மாதிரி ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் அமையும். அந்த லைஃப் ஸ்டைல்னால ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திப்பீங்க. உயர்தர வளர்ச்சி பாதைக்கு உங்களுக்கு இந்த திருமணம் கைகூடி வந்து அதனால் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைவீங்க. மேலும் உங்களை கண்டு யார் யாரெல்லாம் அலட்சியமாக பார்த்தாங்களோ அவங்களுக்கு எதிரில் அவங்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட், உங்களுடைய மூமெண்ட், உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அமைய போகுது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்குங்க. என்னென்னா ஃபஸ்ட் ஒரு வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைவுகள், எதையாவது ஒன்று டக்குன்னு கமிட்மெண்ட் பண்ண போகிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து திருமணம் சுபகாரியங்களும் கைக்கூடி வரும். இதில் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சிலர் செலக்ட் பண்ண போகிறீங்க. மொத்தத்தில் இந்த வாய்ப்புகள் குடும்ப ரீதியில் மேன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடன் பிறப்புகளால் இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட பிறந்தவர்களுக்கு சுபகாரியம், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அருமையான காலமாக இது இருக்க போகுது. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பெற்ற தாய் தந்தை அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி இயல்பு நிலைக்கு வருவாங்க. அவங்களை சார்ந்த சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சுமூகமாக உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த நேரத்தில் அதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ரொம்ப நாளாக நான் வாங்கின கடனை கட்டணும்னு நினச்சேன், பட் அதற்குண்டான டேட்டும் கொடுத்தேன், அதுவும் நெருங்கிட்டு இருக்கு, கட்ட முடியுமா, அங்கே பணம் அரேஞ்ச்மெண்ட் ஆகுமா தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்திருக்கலாம். அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வெளியில் வர்ற அளவுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். அந்த தனம் பணம் சார்ந்த விஷயங்களை கிளிக் பண்ணிவிட்டு அழகாக வெளியில் வர போகிறீங்க. ஒரு ரிலீஃபாகி ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலங்கள் விருச்சக ராசி என்பர்களுக்கு அமைய போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். அந்த பரல்கள் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். 4க்கு மேலே இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதே 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா அது டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. திசாபுத்திகள் ரொம்ப அவசியம். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் பலமான ரீதியில் ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் முழு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக விருச்சிக ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.